வணக்கம், வாழ்க வளமுடன். பற்றுக பற்றற்றான் பற்றினே அப்பற்றை பற்றுக பற்ற விடற்கு. எல்லா பற்றையும் விட்டுட்டு இறைவனை பற்றிக்கோங்க அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. ஏன் அப்படின்னா இந்த மனம் அதுக்கு அமைதியாவே இருந்து பழக்கம் கிடையாது. ஏதாவது ஒண்ணு அது பேசிக்கிட்டே இருக்கும். பாசிட்டிவா பேசுறதை விட நெகட்டிவா தான் அதிகமா பேசும். இப்ப அதுக்கு ஏதாவது ஒண்ணு வேணும். அப்போ கடவுளை கொடுத்துருங்க. மனசுக்கு கடவுளை கொடுத்துருங்க. அந்த பற்றுதல் கடவுள்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு. சரி, ஏன் பற்றிக்கணும்? ஏன் பற்றுதலை விட்டுறணும்? கடவுளை ஏன் பற்றிக்கணும்? பற்றுதலை ஏன் விட்டுறணும்? நம்மளாம் சந்தோஷமா தானே வாழ வந்திருக்கிறோம், எல்லா விஷயங்களும் அனுபவிக்க வந்திருக்கிறோம். அப்புறம் ஏன் பற்றுதலை விட்டுறணும் அப்படின்னா சிம்பிள். பற்றுதலை விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம சந்தோஷமா வாழலாம். இப்போ அது இந்த பற்றுதல் விடுறது அப்படிங்கிறது ஆழமான ஒரு விஷயம், ஒரு ஞானிகளின் நிலை. இப்போ நம்ம அவ்வளோ தூரம் போகலைன்னா கூட பரவாயில்ல, நம்ம இந்த உலகியல் வாழ்க்கையில நிம்மதியா வாழணும் இல்லையா? சந்தோஷமா வாழணும், கவலை இல்லாம வாழணும். அப்போ இந்த பற்றுதலை நம்ம விட்டுறணும். பாருங்க, எல்லா விஷயத்துலயும் நம்ம பற்றுதலோட இருப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி டாபிக் நிலையாமை பத்தி வள்ளுவர் சொல்லியிருப்பாரு. இந்த உலகம் நிலை இல்லை, உயிர்கள் நிலை இல்லை, உறவுகள் நிலை இல்லை, நண்பர்கள் நிலை இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிற பொருள்கள் எல்லாமே நிலை இல்லை. இப்போ இந்த நிலையாமை புரிஞ்சாதான் நம்ம பற்றுதலை விட்டுருவோம். நம்ம எல்லா விஷயத்திலயும் பற்றுதலோட இருக்குங்க. எல்லாமே அந்த இந்த உலகியல் வாழ்க்கையில அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்கிறோம். இதனாலதான் நமக்கு கவலைகள் வருது, நம்ம டிப்ரெஷனுக்குள்ள போயிடுறோம். அப்போ ஒரு மனிதன் ஒரு பேசிக்கான ஒரு நல்ல சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை வாழணும்னா இந்த பற்றுதலை விட்டு வெளியே வரணும் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இப்போ இன்னொரு குறள்ல சொல்லுவார், நம்ம எந்த பொருளால எந்த நபரால நம்ம பற்றுதல இருக்கிறோமோ, இந்த நபர் இல்லாம என்னால இருக்கவே முடியாது, இந்த பொருள் இல்லாம என்னால இருக்கவே முடியாது அப்படிங்கிற அந்த பற்றுதல் இருக்கு இல்லையா, அது யாரோட இருக்குதோ அவங்களால நமக்கு துன்பம் வந்தே தீரும் அப்படின்னு சொல்றாரு. எல்லா விஷயத்துலயுமே நம்ம பற்றோடு தான் இருக்கிறோம் இல்லையா? ஒரு நம்ம குடும்பத்திலே ஆகட்டும், என் கணவர் இப்படித்தான் இருக்கணும், என் மனைவி இப்படித்தான் இருக்கணும், அப்பதான் சந்தோஷம், இல்லைன்னா கவலை.
இந்த குழந்தைகள்லாம் நான் நினைக்கிற மாதிரி படிக்கணும், நான் நினைக்கிற மாதிரி தான் அவங்க கல்யாணம் பண்ணணும். எவ்வளோ பற்று. ஒரு வேலை செய்யற இடத்துல நான் நினைக்கிறது அங்க நடக்கணும். எவ்வளவோங்க. இப்போ சின்ன சின்ன விஷயத்துல கூட ஒரு சாப்பாடு கூட இந்த சாப்பாடு இருந்தாதான் எனக்கு இறங்கும் அப்படின்லாம் சில பேர்லாம் சொல்லுவாங்க. இல்லைன்னா எனக்கு சாப்பிடவே பிடிக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தூங்கினாதான் எனக்கு தூக்கமே வரும் அப்படின்னு கூட சில பேர் சொல்லுவாங்க. இந்த மாதிரி எவ்வளவோ பற்றுங்க, எவ்வளவோ பற்று. அப்போ இப்ப என்ன சொல்ல வரீங்க? அப்போ இதெல்லாம் விட்டுறணுமா? இதெல்லாம் விட்டுட்டாதான் சந்தோஷமா அப்படின்னு கேட்டா நான் ஒரு கதை சொல்றேன் பாருங்க, அப்போ உங்களுக்கு புரியும். ஒரு ஊருக்கு ஒரு புதுசா ஒரு ஞானி வராரு. ஒரு ஞானி, ஒரு மகான் வராரு. அப்போ அந்த ஊர்ல இருக்கிற அரசருக்கு அது தெரிஞ்சிச்சு. அவர் போய் அந்த ஞானி கிட்ட பேசுறாரு. சில கேள்விகள் அந்த அரசர் கேட்கிறாரு, அவரும் பதில் சொல்றாரு. ஞானி அரசருக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அவரை. நீங்க வாங்க, என் கூடவே இருங்க, அரண்மனையிலே எங்க கூடவே தங்கிக்கோங்க அப்படின்னு அவரை கூட்டிட்டு போறாரு. அவரும் ஓகே ஓகே, அவர் ரொம்ப சந்தோஷம்லாம் படல, ஓகே கூப்பிடுறீங்க, உங்க அன்புக்காக வரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் வராரு. அங்க போயிட்டு அவங்கள மத்த மனிதர்கள்லாம் எப்படி இருக்கிறாரோ எப்படி இருக்கிறாங்களோ அப்படித்தான் அவரும் இருக்கிறாரு. அவங்க சாப்பிடுற அந்த சுகபோக அங்க நல்ல சாப்பாடு இல்லையா, அரச குடும்பத்துல எப்படி இருக்கும் சாப்பாடு, வெரைட்டியா இருக்கும். அப்ப அந்த மாதிரி தான் சாப்பிடுறாரு. அங்க பஞ்சு மெத்தையில தான் தூங்குறாரு, எல்லார்கிட்டயும் நல்லா தான் பேசுறாரு. இப்போ இத கவனிக்கிறாரு அரசர், என்ன இவரு, இவரை பார்த்தா ஞானி மாதிரி தெரியலையே, ஒருவேளை இவரை நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ, ஞானின்னு நினைச்சிட்டோமோ அப்படின்னு இவருக்கு சந்தேகம் வருது. ஒரு நாள் கூப்பிட்டு, நீங்க இங்க இருந்து கிளம்பிடுங்க, போதும் நீங்க இங்க தங்கி இருந்தது, கிளம்புங்க அப்படின்னு சொல்றாரு. அவரு சரி கிளம்புறேன் அப்படின்ட்டு இவரும் கிளம்பிட்டாரு. இவருக்கு அந்த கேள்வி இருக்கு இல்லையா, அதை கேட்டுறாரு. நீங்களும் எங்களை மாதிரி தான் சாப்பிடுறீங்க, எங்களை மாதிரி தான் தூங்குறீங்க, எங்களை மாதிரி ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை தான் வாழறீங்க, அப்புறம் எப்படி நீங்க ஞானி அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அவரு அந்த ஞானி சொல்றாரு, நீ வான்னு இந்த அரச வாழ்க்கைக்கு என்னை கூப்பிட்ட, எனக்கு எந்த சந்தோஷமும் கிடையாது. இப்போ நீ போன்னு சொல்ற, இப்ப எனக்கு எந்த கவலையுமே கிடையாது. நான் எப்படி வந்தேனோ அதே மனநிலையோட தான் இப்ப நான் வெளியே போறேன். இப்போ இந்த நிமிஷம் உன்னை அரசனா இருக்கிற உன்னை நீ வெளியில போ அப்படின்னு போற மாதிரி உனக்கு ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா, யாராவது சொன்னாங்க அப்படின்னா உன்னுடைய மனநிலை எப்படி இருக்கும்?
அப்போ உன்னுடைய மனநிலை என்ன, என்னுடைய மனநிலை என்ன, இதுதான் உனக்கும் எனக்கும் இருக்கிற அந்த வித்தியாசம் அப்படின்னு சொன்னாராம். அதுதானுங்க அந்த இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, அந்த அந்த நடு நிலைமையான ஒரு மனநிலை. இப்போ ஒரு விஷயத்த நம்ம எதிர்பார்க்கிறோம். இப்போ ஒரு நல்ல மனைவி வரணும், என்னை இப்படிலாம் என்னை பார்த்துக்கணும், அன்பா இருக்கணும், இப்படிலாம் எதிர்பார்க்கிறோம். அப்படி கிடைக்கல, அப்படியே கவலைக்குள்ள போயிடும் இல்லையா? அப்படியே இந்த எதிர்பார்க்கறது கிடைக்கலன்னா நம்ம கவலைக்குள்ள போயிடுறோம். அப்போ இதுதாங்க பற்று. இப்ப என்ன பண்ணணும்? அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். இன்பமும் இல்லை துன்பமும் இல்லை, இந்த ரெண்டுமே கிடையாது. அந்த எது நடந்தாலும் அந்த ஒரே மனநிலை, அந்த ஏற்றுக்கொள்கிற மனநிலை இருக்கு இல்லையா, அவங்க வாழ்க்கை தாங்க ஜம்முன்னு இருக்கும். உண்மையாகவே ஏற்றுக்கொள்ளுதல், அக்செப்டன்ஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. யாரெல்லாம் இதை கத்துக்கிறாங்களோ, தன் வாழ்க்கையில அதை நடைமுறைப்படுத்துறாங்களோ, அதை இம்ப்ளிமெண்ட் பண்றாங்களோ, அவங்க வாழ்க்கை உண்மையாகவே அவ்வளோ பிரகாசமா இருக்கும். நீங்க பொருத்தி பாருங்க உங்க வாழ்க்கையில, இன்பமும் கிடையாது துன்பமும் கிடையாது, எது நடந்தாலும் ஏத்துக்கிறேன், எது நடந்தாலும் ஏத்துக்கிறேன். நமக்கு எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்கும் இல்லையா வாழ்க்கையில. இவங்க இப்படித்தான் இருக்கணும், இவங்க என் மேல அன்பா இருக்கணும், என் நண்பர்கள்லாம் என்கிட்ட இப்படித்தான் பேசணும், நம்ம எவ்வளவோ எதிர்பார்ப்புகள் இருக்கும். அது நடக்கல அப்படின்னு அந்த கவலைக்குள்ள போகாம, ஓகே இதுதான் எனக்கு கடவுள் கொடுத்திருக்கிறார் அப்படின்னு அந்த ஏத்துக்கிற மனநிலையோட இருக்கும்போது நமக்கு கவலையே கிடையாது. கவலைங்கிறது நமக்கு கிடையாது. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.